சளி, மூக்கடைப்பு, தொண்டை வலி இருந்தால் அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு அருமையான கஷாயம் சொல்கிறேன். மஞ்சள், மிளகு, இஞ்சி கஷாயம். இந்த 3 பொருள் இருந்தால் போதும், சளி பிரச்சனையிலேருந்து நீங்கள் முழுசாக வெளிவந்துடலாம். வெறும் 3 நாள்லேயே. ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிடுங்க. அதனுடைய தோலை நல்லா சீவிட்டு நல்லா இடித்து போடுங்க. அது கூட 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. 2 டம்ளர் தண்ணியில் ஒரு துண்டு இஞ்சியை இடித்து போடுங்க. அது கூட ஒரு 5 கிராம் மிளகு எடுத்து அதையும் இடித்து போடுங்க. அது கூடவே அதே அளவுக்கு 5 கிராம் அளவுக்கு மஞ்சள் எடுத்து நல்லா பொடி பண்ணி போடுங்க. இந்த மூணையும் போட்டு கொதிக்க வைங்க. இந்த 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே அதை வடிகட்டி தேன் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரே நேரத்திலேயே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியும். 2 நாள் குடிச்சிடலாம். சளி எங்கே இருக்குன்னு நீங்களே கேட்பீங்க. உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா தேன் கலந்துக்க வேண்டாம், தேன் இல்லாமல் குடிங்க. இப்போ நம்ம அந்த 3 பொருளில் மஞ்சள் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி பாக்டீரியல் தன்மை, மிளகுல இருக்கிற ஆன்டி வைரல், ஆன்டி பாக்டீரியல், இஞ்சில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி ஆக்சிடென்ட், இது எல்லாமே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மஞ்சளில் குர்குமின் இருக்குது. இது புற்றுநோய் வளரக்கூடிய செல்களை தடுத்து புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுது. அதனால் இந்த 3 பொருளும் வெறும் சளியை மட்டும் உங்கள் உடம்புல இருந்து நீக்கலை, உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்பட்டு உங்களை ஆரோக்கியமாக வாழ வைக்குது.